கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் கிரன் குராலா அவர்கள் திடீர் ஆய்வு நடத்தினார். உளுந்தூர்பேட்டை பகுதியில் கொரோனா தொற்று மிக அதிகமாக பரவி வருவதால் இந்த பகுதி மக்கள் தற்பொழுது உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்து கொண்டிருக்கின்றனர். அதற்காக நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெறுவதற்காக தற்போது உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சை அளிப்பதற்காக தற்போது புதிதாக கொரோனா சிகிச்சை பிரிவு 100க்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகள் உருவாக்கப்பட்டு மற்றும் ஆக்சிஜன் சிலிண்டர் வசதியில் கூடிய அறைகள் தற்போது உருவாக்கப்பட்டு வருகிறது. இதனை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் கிரன் குராலா அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் நளினி போஸிடம் ஒரு சில அறிவுரைகளை கூறினார். அது மட்டுமல்லாமல் நோயாளிகளுக்கு தேவையான உணவு, குடிதண்ணீர் மற்றும் தேவையான மருந்து உட்பட அனைத்து பொருட்களையும் தடையில்லாமல் வழங்க வேண்டும் என்றும் தரமான சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். இந்த ஆய்வின் போது உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் பன்னீர்செல்வம், உளுந்தூர்பேட்டை காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன், காவல் உதவி ஆய்வாளர் செல்வநாயகம் மற்றும் உளுந்தூர்பேட்டை பேரூராட்சி அதிகாரிகள், அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் என 10க்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
ட்ரையேஜ் பண்ணி அட்மிஷன் போட்டுட்டு மைல்டு மாடரேட் கேஸு, டிட்டீரியரேட் ஆகாத கேஸு இல்லை, உங்ககிட்ட இருக்கிற பேசிக் சென்டரில் வச்சு
இந்த வார்டில் இப்போ பண்ண முடியாது. அதில் வந்து
what ever எந்த பிளேஸில் இருந்தால் எந்த பிளேஸ், எங்கே இருந்தால் அங்கே உங்கள் ஃபீவர் கிளினிக்கில் பண்ணிடுங்க.
பண்ணிட்டு 2 டேஸ்ல பண்ணிடலாம். சார், எங்களுக்கு வந்து அவுட் போஸ்ட் தனியாக அங்கே அந்த பக்கம் வந்து ஸ்டேஷன் போலீஸ்
உங்களுக்கு என்ன வேணும்? இங்கே போலீஸ் அவுட் போஸ்ட் வேணும்.
போலீஸ் பட் டிஎஸ்பி ஸ்டேஷனில் பேசிக் வந்து அவங்க வந்து 2-3 எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ நாங்கள் போலீஸ் போட்டுட்டோம். இங்கே செக்யூரிட்டி போட்டுறோம்னு சொல்லிட்டோம்.
இங்கே சொல்கிறாங்க. அவங்க கொஞ்சம் லோடு எடுங்க. கொஞ்சம் கள்ளக்குறிச்சி வந்து நெக் பிரேக் வந்துடுச்சு.
Okay sir.
ஏன்னா அங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே ஆக்சிஜன் தேவைப்படும். அங்கே வந்து 350 பெட் இருக்குது நமக்கு. இல்லை தேவையில்லாதவங்க அங்கே வர்றாங்க. வெளியே அனுப்புனா அவங்க ஏதோ வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்காம வெளியே அனுப்புகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் இங்கே ட்ரையேஜிங்கில் மைல்டு கேஸு, ட்ரீட்டபிள் கேஸஸ் இருந்தால் ஒரு சிடியும் இருக்குது உங்களுக்கு. ம்
பண்ணிட்டு தான் சார் டெய்லி ஒரு 6-7 பாசிட்டிவ்ஸ் வருது. அதில் ஒரு 3 கேஸ் வந்து ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸோட வராங்க.
ம்
ரெஃபர் தான் பண்ணுறோம் நாங்கள்.
ம்
இப்போ எங்களுக்கு ஓ2 இருந்ததுன்னா நாங்கள் வந்து பண்ணிட்டோம்.
அது பண்ணுங்க. ஹோம் ஐசோலேஷன்னா ஹோம் ஐசோலேஷன் அனுப்புங்க.
ஹோம் ஐசோலேஷன்.
மைல்டு கேஸ் கோவிட் கேர் சென்டருக்கு ரிஃபர் பண்ணணும்னா கோவிட் கேர் சென்டர்.